Rajini sir நம்பிக்கை இருந்ததுன்னா தெளிவா அளவா பேசுவார், நம்பிக்கை இல்லைன்னா நிறைய பேசுவார். அதுலயே தெரிஞ்சுக்கலாம் அவருக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. எனிவேஸ் ஆகஸ்ட் 2 தானே, டக்குன்னு அடிச்சு விட்ட உடனே தெரிஞ்சிடும்.
ஃபர்ஸ்ட் சிக்கிட்டு சாங்லேயே வந்து ரஜினியோட அப்பியரன்ஸ் இல்லவே இல்லை, மோனிகா சாங்லேயே ரஜினியோட அப்பியரன்ஸ் இல்லவே இல்லை. பவர் ஹவுஸ் ஆஃப் coolie அப்படின்னு சொல்லிட்டு வருது, ரஜினியோட ஆட்டம் இந்த படத்துல இல்லையா?
அது ஒரு சர்ப்ரைஸ். கண்டிப்பா ட்ரெய்லர்ல ஒரு சின்ன ஸ்டெப் ஒன்று போடுவார் பாருங்க. மார்க்கெட்டிங் வேணும், ப்ரொமோஷன்ஸ் வேணும், அதை இல்லைன்னா சொல்ல. படமே 2 மணி நேரம் 10 நிமிஷம் தான்டா, நீங்க 2.5 மணி நேரம் பேசுறீங்கடா.
இன்டர்வியூ 2.5 மணி நேரம் இருக்கு.
அந்த ப்ரொமோஷன்ஸ்ன்றது எப்படி தெரியுமா இருக்கணும்? நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி இருக்கணும். ப்ரொமோஷன்ஸ்ங்கிறது வந்து என்ன, ஒரு நம்மளை வந்து பார்க்க தூண்டணுமே தவிர, டேய் நாங்க பாத்துக்கிறோம் தயவுசெய்து நீங்க ப்ரொமோஷனை கட் பண்ணு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. இப்ப அது அந்த அளவுக்கு இருக்கு, ஆயிடுச்சு. இதை சன் பிக்சர்ஸே பண்றாங்க அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நம்ப முடியாத ஒரு விஷயம்.
அக்காட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சோஷியல் மீடியாவில் எங்கே திரும்பினாலும் கூலி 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 ஒரே அந்த பேச்சு மட்டும் தான் போயிட்டு இருக்கு. படம் பார்த்தே நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் ஏன்டா ஹைப் ஏத்துறீங்கன்ற மாதிரி இன்னொரு விஷயங்களும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே படத்துக்கு மேலே எதிர்பார்ப்பு வைக்கலாமா, இல்லை வச்சா நம்ம மறுபடியும் ஏமாந்து போயிடுவோமான்னு பயமும் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இப்ப கூட கோபிநாத்தோட ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு கீழே ஒரு கமெண்ட்ஸ்ல பார்த்தேன், டேய் படமே 2 மணி நேரம் 10 நிமிஷம் தான்டா, நீங்க 2.5 மணி நேரம் பேசுறீங்கடா.
இன்டர்வியூ 2.5 மணி நேரம் இருக்கு.
அது சி ப்ரொமோஷன்ஸ் வேணும் சார், மார்க்கெட்டிங் வேணும், ப்ரொமோஷன்ஸ் வேணும், அதை இல்லைன்னா சொல்ல.
ம்
அந்த ப்ரொமோஷன்ஸ்ன்றது எப்படி தெரியுமா இருக்கணும்? நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி இருக்கணும். இப்போ கூட பழைய லிரில் சோப்பு விளம்பரம் அப்படின்னாலே பிரீத்தி ஜிந்தா மண்டைக்கு வந்துருவாங்க.
ம்
பழைய லியோ காஃபி அப்படின்னா அரவிந்த் சாமி மண்டையில வந்துருவாரு.
ம்
பழைய இந்த உஜாலா சொட்டு நீளம்னா லிட்டருக்கு 4 சொட்டு தொடரான் தொடர்னா ஏஆர் ரஹ்மான் மியூசிக் நம்ம மண்டையில வந்து நிற்கும். இந்த மாதிரி நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி ஒரு விஷயம் அந்த இடத்துல பளிச்சுன்னு இருக்கணும். அதை நம்மளை பார்க்க வைக்கணும். முன்னாடி அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எல்லாருக்கும் இருந்துச்சு. அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு, போய் பார்க்கவும் வச்சுச்சு. இன்னைக்கு over promotion, over high promotions, இந்த இப்போ சன் டிவியில் வந்து ரீஹீஸ்ட்னு ஒன்று போட்டு அந்த அரங்க மாதிரிட்டுமே அந்த ஆடியோ லான்ச்சுக்கே வந்து ஒரு ப்ரோமோ ஒன்று ரெடி பண்ணி, ப்ரோமோவுக்கு ப்ரோமோ ரெடி பண்ணி, இவ்வளோ தேவையில்லை.
ம்
சுப்பிரமணியபுரம்னு ஒரு படத்தோடைய பாட்டு எஃப்எம்ல கண்கள் இரண்டாங்கிற ஒரு பாட்டை கேட்டு தான் எல்லாரும் போய் பார்த்தாங்க.
ஆமா.
எவனை பாக்குற பூரா பக்கி பையன் மாதிரி இருக்கான், ஏதோ அந்த காலத்து சுதாகர் மாதிரி பெல்ஸ் பாட்டெல்லாம் போட்டு சுத்தி திடுறாங்க, என்னடா படம் இது அப்படின்னு தான் யோசிச்சோம்.
ம்
ஆனா அந்த ஒரு பாட்டு நம்மளை பார்க்க வச்சுச்சு. வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணங்கிறது மாளவிகா வந்து ஒரே ஒரு பாட்டு. அது யாரு டேரக்டரும் கிடையாது, அந்த ஹீரோ யாருன்னு தெரியாது, அந்த ஹீரோயின் யாருன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, காணா உலகநாதன் யாருன்னு தெரியாது.
ம் ம்
அந்த பாட்டு ஒண்ணு எஃப்எம்ல கேட்டு கேட்டு அந்த பாட்டுக்காக போய் படத்துக்கு போன கூட்டம் உண்டு. உள்ள போய் பார்த்தா அந்த படம் வேற. இதை விட சொல்ல போனா என்ன விலையால ஒரு பாட்டு வரும் தெரியுமா?
ஆமா.
இப்போ காதலர் தினம் படத்துல எங்களுக்கெல்லாம் வந்து அது என்ன, அவன் மோரக்கட்டையும் தெரியாது, யாரும் அவன் நடுவில் வந்து விட்டு சிவி ஒரு தெரியும், என்னன்னே தெரியல, என்ன விளையாட ஹிந்தி படமா தமிழ் படமான்னு கூட தெரியல.
ஆமா.
அந்த ஒரு பாட்டுக்காக தான் போய் உட்காந்து போய் படத்தை பார்க்கும்போது படத்தை பார்த்துட்டு அழுதுட்டு வராங்க.
ம்.
ப்ரொமோஷன்ஸுங்கிறது வந்து என்ன, ஒரு நம்மளை வந்து பார்க்க தூண்டணுமே தவிர, டேய் நாங்கள் பார்த்துக்கிறோம் தயவுசெய்து நீங்க ப்ரொமோஷனை கட் பண்ணு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. இப்போ அது அந்த அளவுக்கு இருக்கு, ஆயிடுச்சு.
ம். ம்.
இதை சன் பிக்சர்ஸே பண்றாங்க அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நம்ப முடியாத ஒரு விஷயம்.
ஓகே.
ஏன்னா இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரொமோஷன்ஸ்க்கு நம்ம எதுவுமே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க டிவியில ஒவ்வொரு சீரியல் நடுவில் எடுத்து போட்டாலே போதும், அது பாட்டுக்கு அது ஒரு ப்ரொமோஷன் தான். அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி உள்ள வந்து இவ்வளவு விஷயங்கள் பண்றது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஓவரா இருக்கு. ரெண்டாவது லோகேஷை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த நான் பார்க்குறேன். அவர் எல்லா விஷயத்துக்கும் பேசுறாரு, ஹைட் பண்ணல.
ம்.
அவர் பேசுற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஹானஸ்டா தான் இருந்துச்சு, போலியா நடிக்கல. அவர் முகத்துல ஒரு தெளிவு இருக்கு, நம்ம நல்ல படம் எடுத்திருக்கன்ற நம்பிக்கை இருக்கு.
ஆமா.
ஸோ பொதுவாக அந்த டேரக்டர் எல்லாருமே அது இல்லைன்னா எப்படி, பயம் இருந்தா மட்டும்தான் சார் அடுத்த அடி வாங்கி இருக்கக்கூடாது அப்படின்ற பயம் இருந்தா மட்டும்தான் நல்ல படம் கொடுக்க முடியும்.
ஆனா அதோட தாண்டி பயமும் இருக்கு சார். ஆமா.
அது இருக்கு. அவருடைய பேச்சுல எங்கேயும் ஒரு ஆணவத்தை நான் பார்க்கல.
ம்.
6 படம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு அந்த தலக்கணமும் எங்கேயும் இல்லை. இறங்குறாரு, இறங்கி நின்று பேசுறாரு, எல்லா விஷயத்துக்குமே வந்து பதில் சொல்றாரு அப்படின்னும் போது ஓகே, அவருடைய வேலையை அவர் கரெக்டா செஞ்சிருக்காரு. இப்போ அவர் வேலை எப்படி செஞ்சாரோ என்னவோ தெரியல, அது ரிசல்ட்டா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்தான்.
ம்.
அண்ட் ரெண்டாவது வந்து rajini சாருங்கிற ஒரு வேல்யூவே போதும் இந்த படத்துக்கு தேவையான எல்லாமே. இதுல Aamir Khan sir, Nagarjuna sir, Upendra sir, Soubin sir, இப்படி ஒரு பெரிய படை பட்டாளங்களே உள்ள இறங்கி நிற்கிது. இந்த ஓவர் டோஸ் தான் நிறைய இடங்கள்ல நிறைய படங்களை தோல்வியடைய வச்சுச்சு.
ம்.
ஸோ அது ஒரு பயம்தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் பாஸ்ட் ஹிஸ்டரியில பெரிய படம் மேடை ஏறி அலங்காரம் பண்ணி பேசி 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 தோத்த படங்கள் தான் அதிகம்.
ஆமா.
தக் லைஃப் வரைக்கும் அது மேடையில் ஏறி பயங்கரமா பேசி ஆஹா ஓஹோன்னு பேசி எல்லாமே தோல்வி படங்களாக தான் அமைஞ்சிருச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் கொஞ்சம் அண்டர் பிளே பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா எப்படின்னா,
ஏன்னா தக் லைஃபே வந்து நாயகனுக்கு ஈக்குவலா இருக்கும்னாங்க. இப்போ இந்த படத்தை பத்தி தளபதிக்கு ஈக்குவலா இருக்கு, தளபதி ஃபீல் வருதுன்னு சொல்லி rajiniயை சொன்னதா தகவல் வந்திருக்கு. ஸோ பயம்தான் சார் வருது உண்மையிலே.
இல்லை இது பயம் இல்லை சார். ஆக்சுவலா ரொம்ப நாளாக ஆப்ரேஷன்ல இருந்து ரெஸ்டா இருக்கிற ஒருத்தன், எல்லாமே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிற ஒரு சாதாரண தேவன், திரும்ப வந்து ஒரு ஆப்ரேஷனுக்காக ஒரு கேங்ஸ்டருக்குள்ள ஒருத்தனை காப்பாற்றணுன்றதுக்காக உள்ள இறங்கும்போது அந்த ஹார்பருக்குள்ள நடக்கிற அந்த அண்டர் கிரவுண்ட் டீலிங்ஸ் எல்லாத்தையும் உடைச்சு திருப்பி எப்படி எல்லாத்தையும் அந்த அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு பிளாட்டை தான் இந்த ஸ்டோரியை நரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து லைக் டைம் லைன் பேஸ்ல ஒரு விஷயம் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆனா rajini சாருக்கு அது புதுசு.
எமோஷனல் வேல்யூஸ் எல்லாமே புதுசு. பட் எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு இல்லையா? அவருடைய ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த பேட்டர்னை இந்த பேட்டர்னோட நீங்க கம்பேர் பண்ணணும் அப்படின்னும் போது இதுதான் ஸ்டோரி பிளாட் அப்படின்னு வச்சுக்கோமே.
ம்.
இந்த ஸ்டோரி பிளாட்டுக்குள்ள நீங்க rajini சார் ஃபிட் ஆவாரா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அவருடைய மாசு கிளாஸ் ஸ்டைலு இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஹேர் ஸ்டைல்லாம் தர்மதுரை படத்துல, அந்த பழைய தர்மதுரை படத்துல அந்த காதுல கடுக்கன் போட்டு சண்டைக்கு, அதை இன்னோசன்ட் மாதிரி இருக்கிற ஒருத்தர் திடீர்னு அண்ணன் தம்பி என்ன அப்படி சண்டை போடுறது, பயங்கரமா மாறுறது.
ஆமா, ஆமா. போட்டு இந்த வெள்ளை தாடி இங்க மட்டும்.
ஸோ இது ரெண்டு போர்ஷன்ஸ் வேரியேஷன்ஸ் தான் அதுல எல்லாமே உள்ள போக போகுது அப்படின்னும் போது எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, எத்தனை பேருக்கு தர்மதுரை படம் தெரியும் அப்படிங்கிறது கேள்வி இருக்குல்ல. இப்போ தளபதி படம் எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா மணிரத்னம் சார் லைன்ல இருக்காரு.
ம்.
ஆனா தர்மதுரை படம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா?
இன்னைக்கு தர்மதுரைன்னு கேட்டா விஜய் சேதுபதி படம்ன்றாங்க.
கரெக்ட். இன்னைக்கு கேட்டா இந்த விஜய் சேதுபதி படத்தை தான் இது தர்மதுரை அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு நம்மளுடைய ட்ரெண்ட் இருக்கு. அதனால நமக்கே வந்து ஒரு பயம் இருக்கும், ஓவர் ஹைப் கொடுத்து ஹைப் கொடுத்து நிறைய படம் தோல்வி அடைஞ்சிருக்கு, இதனால ஓவர் ஹைப் கொடுக்காதீங்க, அடக்கி வாசிங்க அப்படின்லாம் இருக்கு.
ம்.
எனிவேஸ், இது rajini சார் ரொம்ப நம்பிக்கையா இருக்காருன்னு அவர் சொல்றாங்க.
ம்.
rajini சார் சும்மாலாம் இருக்க மாட்டாரு, நிறைய ஹிண்ட்டு அந்த மேடையில பேசும்போது கொடுப்பாரு, நாம அப்சர்வ் பண்ணணும்.
ஓகே.
அவர் பேசுற காமெடியை மட்டும் ரசிச்சுட்டு அவர் பேசுற இதெல்லாம் விஷயம் இது பண்ணிட்டு மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம மறந்துடுவோம். இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன், rajini சார் நம்பிக்கை இருந்ததுன்னா தெளிவா அளவா பேசுவாரு, நம்பிக்கை இல்லைன்னா நிறைய பேசுவாரு.
ம். ம்.
அதுலயே தெரிஞ்சுக்கலாம் அவருக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. எனிவேஸ் ஆகஸ்ட் 2 தானே, இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, டக்குன்னு அடிச்சு விட்ட உடனே தெரிஞ்சிடும் இது எந்த அளவுக்கு நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
பட் இன்னொரு ஹிஸ்டரியில இருக்கு, தமிழ்ல வந்து சரத்குமார் நடிச்ச கூலிங்கிற அந்த ஒரு படத்தை தவிர மற்ற எல்லா லாங்குவேஜ்ல வந்து கூலி படம் ஹிட்டு.
ம். ம். ஓகே.
நீங்க சும்மா லாஜிக்கலா நாஸ்டாலஜிக்கலா ஒன்று எடுத்துங்க, அங்க அமிதாப் சார் நடிச்ச கூலியும் ஹிட்டு, தெலுங்கு சிரஞ்சீவி சார் நடிச்சாரு சார் அதுவும் ஹிட்டு, கன்னடத்துலயே ஒரு படம் கூலி ஹிட்டு, இங்கேயே கூலிக்காரன் விஜயகாந்த் சார் பண்ணியிருந்தார் அதுவும் ஹிட்டு.
ம். ம். ஓகே.
இந்த மாதிரி நிறைய. இன்னும் தீன்னு ஒரு படத்துல இதே சுமனும் rajini சாரும் நடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் சிவாஜி படத்துல தான் சேர்ந்து நடிச்சாங்க, அண்ணன் தம்பியா நடிச்சிருப்பாங்க.
ம்.
அந்த படத்துலயே அவர் கூலியா தான் வருவார், அந்த 777 பேட்ச் அதுல தான் வரும்.
ஆமா.
ஆனா அந்த படத்தோடைய பேரு தீ, அதுல அவர் கூலி. அந்த ஹார்பர்ல வேலை பார்க்குற ஒரு சாதாரண மனிதர் ஒரு பெரிய கேங்ஸ்டர் ஆவார், அவர் செத்து போயிடுவார் அப்படிங்கிறதோட அந்த கதை முடியும். Maybe அதோட கண்டினியூஷனை கூட இதை வந்து செத்து போனவர் திரும்ப டைம் லைன்ல மாத்தணும் அப்படின்றதுக்காக கூட ஏதோ ஒரு நாஸ்டாலஜியா சில விஷயங்களை யோசிக்கலாம்.
okay. கண்டினியூ பண்ணா கூட இருக்கலாம்.
இது எல்லாமே வந்து ஒரு பெரிய இது இருக்கு இல்லையா? இந்த படங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஹிட்டு அப்படி இருக்கும். இப்போ கபாலின்னு ஒரு பேர் வைக்கும்போது, காலின் பேர் வைக்கும்போது rajini சாரே சொன்னதா சொல்லுவாரு, காலின் பேர் வைக்காதீங்க, நீங்க இண்டஸ்ட்ரியில கேட்டுட்டு சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த பேர் வச்சா படம் தோல்வி அடைஞ்சிரும் அப்படின்னு சென்டிமெண்டலா ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
கபாலின் பேர் வைக்காங்க, அது சென்டிமெண்டலா சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா கூலின் பேர் வச்சா ஹிட் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு நாஸ்டாலஜிக் இந்த சென்டிமெண்டலான சில விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்படி அந்த டைட்டில் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தா ஓகே.
ம்.
இந்த சரத்குமார் நடிச்ச கூலி படமும் அட்டர் ஃபிளாப்லாம் கிடையாது, ஆவரேஜா போச்சு.
ம். ம்.
சரத்குமார் சார், மீனா சார், அந்த கவுண்டமணி அவங்களுடைய காமெடி எல்லாமே நல்லா தான் போயிடுச்சு. படம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் இருந்தது.
ஓகே.
பட் இந்த படம் வந்து வேற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது.
ம்.
ரெண்டாவது சார், நீங்க லோகேஷை மட்டும்தான் பாக்குறீங்க, அவருக்கு பின்னாடி அவரோட ஃப்ரெண்டு ரத்னகுமார்னு ஒரு டேரக்டர் இருக்காரு.
ஆமா.
படம் எடுத்தவர்.
ஆமா, இப்போ ரத்னகுமாரோடைய படங்கள் எல்லாமே ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆடை படத்தை எடுத்துக்கோங்க, மேயாதமான் எடுத்துக்கோங்க, அப்புறம் சந்தானத்தை வச்சு ஒரு படம் பண்ணாரு எடுத்தாங்க இல்லையா, குலு குலுன்னு, எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு கதை தான்.
ம். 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 ஆமா, ஆமா. குலு குலு.
ரத்னகுமாரோட பெரிய பேஸ் என்னன்னா கதையோடைய சீக்வன்ஸு, பிளாட்டு, ஸ்ட்ரக்சரை மாத்துறது. ஒரு லோகேஷோட மிகப்பெரிய பலமே ரத்னகுமார் கூட இருக்கிறது தான்.
ம்.
பல பேர் வந்து என்னன்னா லோகேஷ் லோகேஷ்னு சொல்றாங்க இல்லையா, லோகேஷோட ஒரு ஐடியா, ஒரு மூளை இருக்குன்னா அதோடைய உடம்ப மற்ற விஷயங்களை செயல்படுறது வந்து ரத்னகுமார் தான்.
ம். ம்.
நம்ம ரத்னகுமாரை கொண்டாட மறந்துட்டோம். அவர் வந்து மேபி இங்க இருந்ததுனால அந்த தெரியல, ஆனா ரத்னகுமாருங்கிற ஒரு நல்ல இயக்குனர் அந்த கூட இருக்கார்.
ஓகே.
ஸோ சில கமர்ஷியல் ஐட்டம்ஸ் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படின்னும் போது ரத்னகுமார் மாதிரி அதை சினிமாட்டிக்காக எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பலம் அங்கே இருக்கு. அதனால வந்து ஒரு நம்பிக்கையா இருக்கலாம், ஒரு நல்ல டீம் இருக்கு அப்படின்னும் போது நம்பி நம்ம அந்த படத்தை பார்க்கலாம்.
ம்.
பட் ப்ரொமோஷன்ஸ் நம்மளை வந்து ஒரு விதத்துல நான் பார்க்கும்போது ஓகே,
ஓகே.
எப்படி சொல்றது, ரொம்ப ஏறி அடிக்க வேணாம், இறங்கி அடிங்க போதும், மக்கள் வந்து பார்த்து கொண்டாடிக்கிறட்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணும்.
ம். ம். இதுக்கு முன்னாடி கூட வந்து anirudh வந்து rajini அவர்களுக்கு எவ்வளோ படங்கள் இசை போட்டிருக்காரு, எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட். கண்டிப்பா anirudhோட இசை இருந்துச்சுன்னா rajiniயோட ஆட்டமும் அந்த பாட்டுல கண்டிப்பா இடம் பெற்றிருக்கும். பட் இப்போ ரிலீஸ் ஆன வரைக்கும் கூலி சாங்ல வந்து ஃபர்ஸ்ட் சிக்கிட்டு சாங்லேயே வந்து rajiniயோட அப்பியரன்ஸ் இல்லவே இல்லை. செகண்டா வந்து மோனிகா சாங்லேயே rajiniயோட அப்பியரன்ஸ் இல்லவே இல்லை. அப்புறமா தேர்டா வந்து பவர் ஹவுஸ் ஆஃப் கூலி அப்படின்னு சொல்லிட்டு வருது. அது வந்து படத்தோட படமும் ஃபைட் சீக்வன்ஸ்ல வரப்போற இதா இருக்கும். அதுல ஆட்டமும் இல்லை. rajiniயோட ஆட்டம் இந்த படத்துல இல்லையா?
அது ஒரு சர்ப்ரைஸ்.
ஓகே.
கண்டிப்பா ட்ரெய்லர்ல ஒரு சின்ன ஸ்டெப் ஒன்று போடுவார் பாருங்க, அந்த ட்ரெய்லர்ல அந்த ஸ்டெப்பு வந்து கண்டிப்பா வரும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி அதுக்கப்புறம் லோக்கி சொல்லிட்டாரு, ட்ரெய்லருக்கு அப்புறம் நான் பெருசாக எதுவும் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு. ஸோ அது வந்து ஒரு ஃபைனல் மாண்டேஜாக ஒன்று இருக்கும்.
ம்.
சிட்டுக்கு சிட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு அது அவருக்கான பாட்டு தான்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா அதுல இருக்கும்.
கண்டிப்பாக வந்து அதில் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம்.
எஸ்பெஷலி பாட்ஷா ஸ்டெப்ஸும் அண்ணாமலை ஸ்டெப்பு எல்லாமே ஒரு மிக்ஸ்டப் ஆகி கூட வரும்.
ஓகே.
ஆனால் இல்லாம எல்லாம் இருக்காது சார்.
ம்.
rajini சார்ல எப்படி அது இல்லாமல் இருக்கும்?
ம்.
75 மனிதன் வந்து இன்னமும் ஆடிக்கிட்டு பாடிட்டு எல்லாரும் என்டர்டெயின் பண்றாங்கன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே.
ம்.
அந்த ஒரு மனிதருக்காக இத்தனை நடிகர்கள்.
ஆனா எல்லாத்துக்கும் ஒரு குறை என்னன்னா, காவாலல் எப்படி rajini சார் ஸ்டெப்பு போட்டாரோ அதே மாதிரி மோனிகா சாங்லேயே ஸ்டெப்பு போட்டிருக்கலாமே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்குது. போட்டிருப்பாரா?
இது வந்து அதர் சைடு ஆஃப் the காயின்ற மாதிரி இந்த பக்கம் ஒரு தேடல் போய்கிட்டு இருக்கும்.
ஓகே. ம்.
கேப்டன் பிரபாகரன் படத்துல கேப்டன் விஜயகாந்த் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருப்பாரு, இன்னொரு பக்கம் மன்சூர் அலிகான் ஜிம்பா ஜும்பா ஜும்பாரான்னு ஆடிக்கிட்டே இருப்பாரு.
ஓகே.
பட் அது கதையோட போக்குல நீங்க பார்க்கும்போது என்னன்னா அந்த சாங்கோட ஒரு மாட்டேஜ்ல இன்னொரு சீக்வன்ஸ் ஒன்று போயிட்டு இருக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த சீக்வன்ஸ்க்குள்ள அவர் போறவர் திடீர்னு எப்படி இங்க உள்ள வருவார்?
ம்.
சார் டேரக்டா நம்ம யோசிக்கும் போது அந்த ஹார்பருக்குள்ள ஏதோ ஒரு ஸ்மக்லிங்கா இல்லை ஏதோ ஒரு ஹைஜாக்கிங், ஏதோ ஒரு கிட்னாப்பிங், இல்லை ரெஸ்கியூ டீமோ ஏதோ ஒன்று போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது இந்த இடத்துல டைவர்ஷனுக்காக சில விஷயங்கள் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது நீங்க அதுக்குள்ள டிராவல் பண்ண முடியாது.
ம். ஓகே.
பட் அது வரலாங்கிறது நம்ம ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பு.
ம்.
அந்த பாட்டோட பெரிய ஹிட்டே அதானே.
அதான்
ஏய் அந்த யாரு சௌபின்னே தெரியாது, எல்லாருமே வந்து பூஜா ஹெக்டே தான் பயங்கரம் தொலைச்சிட்டாங்க.
சார் பிச்சுட்டாரு சார் அவரு.
மனுஷன் யார் யார் ஒரு இந்த ஆட்டம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து அவரை தேட ஆரம்பிச்சோம்ல நம்ம.
ஆமா.
அதுதான் அந்த பாட்டோட ஹிட். அதுக்கு மேல என்ன வேணும்?
ம்.
மோனிகா அப்படின்னு இவர் அங்க ஆடுற ஆட்டம் எல்லாமே டோட்டலாவே மாறிடுச்சுல, அதுதான் வேணும். ஸோ அதுதான் இந்த படத்தோட அடுத்த ஒரு சக்சஸ்னே நான் பாக்குறேன்.
ஓகே.
சும்மா தேவையில்லாம போட்டு நின்று rajini வரணும், எல்லாத்துக்குமே rajini வரணும் rajini வரணும் போர் அடிச்சிருங்க. சில இடங்களை தலைவர் வராம இருந்தாலே போதும், ஆனா அவரோட பிரசன்ஸ் இருந்தா போதும்னா அந்த மாதிரி பிரசன்ஸ் கொடுத்துட்டாருல, அதனால வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ம்.
ஆனா coolie படத்துல ஒரு ஆக்ஷன் மேக்சிமம் பக்கா ஆக்ஷன், ஒரு நல்ல ஆக்ஷன் பிளாக் அதுல இருக்கும்னு நம்பலாம்.
ஓகே. 1000 கோடி கலெக்ட் பண்ணுமா பண்ணாதா? ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து தமிழ் சினிமாவுக்கு அது ஒரு ஏக்கமாவே இருக்கு. இந்த படம் அடிக்கும், அந்த படம் அடிக்கும், மானத்தை காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. உண்மையிலே coolie படம் 1000 கோடி அடிக்குமா?
1000 கோடி அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத நானும் வந்து நிறைய வாட்டி சொல்லிட்டேன். திரும்ப இங்க நான் அப்படியே பதில் சொல்ல விரும்பல. கிரிக்கெட்ல காட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னா நம்ம சச்சின் டெண்டுல்கரை சொல்லுவோம். சச்சின் தலைமையில இந்தியா வேர்ல்டு கப் வாங்குமா வாங்காதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. யாரோ ஒரு தோனின்னு ஒரு பையன் உள்ள வந்தான், சச்சினுக்காக நாங்கள் அந்த வேர்ல்டு கப் வாங்குவான்னா, டேய் இந்தியாவுக்காக வாங்குறோம், இன்னும் சச்சினுக்காக வாங்குறோம்லாம் ஒரு பெரிய கான்ட்ரவர்சிலாம் போச்சு. கடைசியில வந்து தோனி வேர்ல்டு கப் வாங்கிட்டாரு, சச்சின் கொண்டாடிட்டாரு.
ம்.
இதுல இருந்து நீங்க ஆன்சரை புரிஞ்சுக்குங்க.
ஓகே. நம்ம நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.